ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கி பருத்தி காட்டுக்கு தான் வந்திருக்கோம். அங்கே பருத்தி எடுத்துக்கிட்டு இருக்கோம். யாருக்கும் தெரியாமல் அம்மா எப்படி பருத்தி எடுக்கிறாங்கன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க நம்ம பார்க்கலாம். பார்த்தீங்களா, எங்கள் அம்மா பருத்தி எடுக்கிறாங்க.
ஏ போ அங்கிட்டு.
அதனால் நானும் பருத்தி எடுக்க போகிறேன். ஆல்ரெடி கம்மியாக பருத்தி எடுத்து வச்சுருக்கேன்.
ஏமாத்தி கூட்டிட்டு போயிட போறாங்க. வீடியோ எதுவும் போடாத.
இவங்க ரெண்டு பேரும் எங்கள் ஆயா.
என்னடா ஒரு இதில் அப்படித்தானே ஏமாத்தி கூட்டிட்டு போயிட்டா இப்போ வாயை பட்டுக்கிட்டு முழிக்கிறா பத்தியா? வேலைக்கு குளத்துல எழுதி போட்டு வாங்க.
நாங்கள் எல்லாருமே பருத்தி எடுக்க வந்தோம். என் தங்கச்சியும் பருத்தி எடுக்க வந்திருக்கிறாட்டி.
பஞ்சு மிட்டாய் பஞ்சு மிட்டாய் செஞ்சுட்டு.
தன்சி என்ன பண்ணுற? பஞ்சு மிட்டாயா?
ஆமா
பருத்தி எடுக்க தானே வந்த?
ஆமா
பஞ்சு மிட்டாய் செய்கிறேங்கிற?
ஆமா, பஞ்சு மிட்டாய் தான் வெள்ளை கலர் பஞ்சு மிட்டாய்.
மேடம் பஞ்சு மிட்டாய் செஞ்சுருக்காங்க.
மிட்டாய்க்காரமாவா பஞ்சு மிட்டாய் செய்யுது.
தன்சி தன்சி தன்சி, ஏய் தன்சிகா, பருத்தி எடுக்கிறது நல்லா இருக்கா? ஜாலியாக இருக்கா?
நல்லா உட்காந்து செல்லு பார்த்துட்டு இருக்கேன்.
ம்,
பத்தியா பஞ்சு மிட்டாய்?
அதை கடிச்சு சாப்பிடு. பூச்சியெல்லாம் இருக்க போகுது பாரு.
ஆமா இல்ல தா தா பருத்தி. இப்ப பாத்தியா பருத்தி மாதிரி தெரியும். தா பருத்தி, தா பஞ்சு பஞ்சு பருத்தில, பஞ்சு பஞ்சு பருத்தில. ஏய் இங்க பாருல, பஞ்சு பஞ்சு பருத்தி. பஞ்சு மிட்டாய்
இந்த மாதிரி சீனி பா சாக்கில் தான் போடுவாங்க. இந்த மாதிரி சீனி சாக்கில் போட்டு எல் இது மாதிரி இன்னும் நிறைய இடத்துல போட்டிருக்காங்க.
ஊசி குத்துறேன்.
அங்கே துணி கட்டியிருக்காங்கல்ல, அது எதுக்குன்னு தெரியுமா? இது வந்து காட்டுக்கு வந்து சில பேர் வந்து இவ்வளோ செடி இருக்கே அப்படின்னு கண்ணு போடுவாங்கல்ல, அதனால இதை வந்து இப்படி கட்டி விட்டுருவாங்க. தன்சி எடு. இந்த சாக்கு ஃபுல்லாக நம்ம வந்து நிரப்பணும்.
உட்காரவா நந்தி? உட்காரவா நந்தி? இதுல போடு, எவ்வளவுதான் நேரம்.
இப்போ நான் பொறுக்கின பருத்தியை உள்ளே போட போகிறேன்.
அம்மா பாரு. சரி போய் போடு போ.
உள்ளே போ, உள்ளே போ.
இன்னொரு மூட்டை.
இதெல்லாம் தூக்க முடியாது சுவாமி, வேணாம், என்னாலே கொண்டு வர முடியல. தூக்க முடியாதா? தூக்க முடியாது. இல்ல நானே தூக்கிறேன்.
ஐயா, நானும் உங்களை சேர்ந்து கொத்துறையா? நானும் உங்களை சேர்ந்து கொத்துறையா?
என்ன கொத்துற? கொட்டவா?
அத கொட்டவே இல்லப்பா.
கீரை கொட்டவா?
இல்ல, அதுல கொட்டவே இல்லையா?
அது இப்பெல்லாம் கொட்டல, அது பூரா கை மாத்திட்டு தான் கொட்டுறது. பூரா தட்டை கழிக்கணும். இந்த கீழே தண்ணியை கொட்டி தட்டை வரைக்கணும். அதில் இப்படி கொட்டுறியா?
எப்படி அப்பா செம்மையாக அள்ளிட்டோமா? எல்லாத்தையும் அள்ளிட்டோம். தன்சி, அப்பாட்ட என்ன சொல்ல போகிற?
அப்பாத்தையா? அப்பா நாங்க எல்லாத்தையும் அள்ளி தப்பான்னு சொல்லுவேன்.
எப்படி சிரிக்கணும், எப்படி அழுகணும்?